கச்சேரிக்கு முன்பாக இப்போ பதட்டமான நிலையில பட்டதாரிகள் எல்லாருமே போராட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிற வேளையில போலீஸ் அதிகாரிகள் அவர்களை அச்சுறுத்தி, நீங்கள் இந்த இடையில ஜனாதிபதி வரும் நிலையில நீங்க இதுல செய்யக்கூடாத விடயத்தை அவங்க முன்வைக்கும் போது அவங்க என்னென்ன விடயங்கள் கருத்துக்கள் சொல்றாங்கன்னு விடயத்தை தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. பாருங்க, இப்ப போலீஸ் அதிகாரிகள் வந்து அவங்களோட கதைக்கிறாங்க. மற்றது அவங்க போராட்டத்தை இடமாற்ற சொல்லும் போது அவங்க அங்க கச்சேரி இந்த அருகாமையில் போய் போராட்டத்தை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது ஜனாதிபதி வருகையை ஜனாதிபதிக்கு இது தெரியப்படுத்தும் வகையில் இந்த போராட்டத்தை இன்னும் முன்னெடுக்கிறார்கள். மற்றது அர்ஜுனா அவர்களும் இந்த போராட்டத்துக்கான தனது ஆதரவை தந்து கொண்டிருக்கிறதால அவரையும் சந்திக்கிறதுக்காக வெளியில காத்து கொண்டிருக்கிற நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து நீங்க இந்த காணொலியில் இந்த போராட்டத்தில் இடம்பெற விடயங்கள், அர்ஜுனா சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேலையில்லா பட்டதாரிகள்ல இருந்து கதைக்கிறேன். இப்ப வந்து எங்களை கச்சேரிக்கு 2 பேர் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க மீட்டிங்ல கதைக்கிறதுக்கு. அது கதைச்சா தான் எங்களுக்கான முடிவு என்னன்னு தெரியும். இருந்தாலும் எங்கள் இவ்வளவு காலமும் நாங்க போராட்டம் செய்ததுக்கு ஒரு தேவையானவங்களுக்கு ஒரு பதில் வேணும். அதை நம்பி அந்த பதில் எங்களுக்கு சாதகமா இருக்குமென்றதை நம்பி நாங்க இப்ப போறோம். போயிட்டு வந்துதான் என்ன மாதிரி எங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குன்னு தெரியும். இந்த அரசாங்கம் இங்க வந்திருக்கிற நிலையில அந்த அரசாங்கத்தை நம்பி போறோம். பாப்போம் எப்படி இருக்குதுன்னு.
வந்துட்டு வாங்க உள்ள.
என்னன்னா
கையில் வச்சுக்காதீங்க.
என்னன்னா வந்து தொழிலமைச்சர் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கார். வந்து பட்டதாரிகள் வந்து அரசாங்க வேலையை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காம தனியார் வேலையையும் வந்து பார்க்க சொல்லி. இப்ப தனியார் வேலைக்கு வந்து கிராஜுவேட் நாங்கள் போனோம்டா அவங்க வந்து எங்களை வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க இதுக்கு வந்து இதுக்கு நாங்க அவங்களோட வேலையை விட நாங்கள் வந்து கொஞ்சம் தகுதி கூடவா இருக்கிறதால எங்களை எடுக்க மாட்டோம், நீங்க ஏன் இந்த வேலைக்கெல்லாம் வாரீங்கன்னு சொல்லிதான் பிரைவேட்காரர் வந்து எங்களை எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணுங்க. அப்ப வந்து அரசாங்க வேலைக்காக மட்டும்தானே எல்லா மாணவர்களும் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு வந்து நாங்க பல்கலைக்கழகம் செல்றோம். அப்ப நீங்க பல்கலைக்கழகத்தை வச்சுக்கணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்களையும் நீங்க மூடுங்க. என்ன வந்து எல்லா பட்டதாரிகளும் குறைவிடம் ஏஎல் ஓஎலோட வந்து எல்லாரும் பிரைவேட் வேலைக்கு போகலாம் தானே. அப்படி என்ன நீங்க பல்கலைக்கழகத்தை எடுத்து மூடுனீங்கன்னா நாங்கள் வந்து ஏஎல்ஓடிய வந்து தனியார் துறைக்குள்ள போவோம். கிராஜுவேட் ஆயிட்டு வந்து நாங்க வந்து பென்ஷனுக்காகத்தான் வந்து நாங்க கவர்மெண்ட் வேலையை வந்து தேடுறோம் என்று சொல்ற கதையும் செய்தியும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இப்ப இந்த எங்களோட சமூகத்துல இருக்கிற ஆட்களும் சரி, எங்களோட குடும்பங்கள்ல இருக்கிற ஆட்கள் ஒரு சிலரும் சரி, அந்த பென்ஷனுக்காக மட்டுமே எல்லாரும் நோட் பண்ணு. ஆனா அதுக்காக இல்லை, நாங்க வந்து படிச்சது வந்து அரசாங்க வேலைக்காக மாத்திரம்தான். அதை விட்டுட்டு நாங்க பென்ஷனுக்காகவோ எதுக்காகவும் இல்லை. ஆனா இப்ப போனா இப்ப நாடு இருக்கிற நிலைமைக்கு எங்களுக்கு பென்ஷனும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தானே. 60 வயசுக்கு பிறகு நாங்க வீட்டுல இருந்து நாங்கள் எங்களோட குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கும் அதோட வந்து அந்த காசு வந்து எங்களுக்கு வந்து நாங்க உழைக்கணும். இப்ப எங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்ட சில ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்காகவும் நாங்க அரசாங்க வேலைக்கு போகணும். என்ன பென்ஷன் அதுல வரும் எப்படி. அதை விட நாங்க வந்து பணம் உழைக்கிறது வந்து எங்களோட ஒரு மரியாதை, எங்களுக்கு அது ஒரு சுதந்திரம் மாதிரி. முக்கியமா பெண்களுக்கு வந்து அது எங்களோட ஒரு சுதந்திரம். அது இருந்தா எங்களுக்கு அந்த சமூகத்துல வந்து ஒரு மதிப்பு மரியாதை அது எங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காக வந்து நாங்க இந்த வேலையை வந்து நாங்க கட்டாயம் எங்களுக்கு தரணும் என்று சொல்லி எங்களோட ஜனாதிபதியை கேட்டுக்கொள்றோம்.
ஒரு கதைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சொல்லுது வைங்க, இவ்வளோ பேருக்கு வந்து உங்களால் வேலை கொடுக்க இயலாது. உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலையை தாண்டி வந்து பிரைவேட்ல உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தந்தா நீங்க அதை ஏற்றுக்கொள்வீங்களா?
பிரைவேட் வேலை எல்லா பிள்ளைகளும் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு சில பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளுவாங்க, ஒரு சில பிள்ளைகள். இப்ப நீங்க ஆர்ட்ஸ் எடுத்து போனீங்கன்னா தமிழ் படிச்சாக்கள், ஜியோகிராபி எடுத்தாங்க, ஹிஸ்டரி படிச்ச பிள்ளைகளை கொண்டு போய் பிரைவேட்டுக்கு கொண்டு போய் நீங்க என்ன வேலை தருவீங்க? ஒரு வேலையுமே எடுக்க இல்லாது. மியூசிக் படிச்ச பிள்ளைகள், டான்ஸ் படிச்ச பிள்ளைகளால பிரைவேட் வேலையில போய் என்ன செய்யல? இங்க பக்கத்துல நிக்கிற பிள்ளையே டான்ஸ் தான். அப்ப அந்த பிள்ளைகளை கொண்டு போய் பிரைவேட்ல விட்டா என்ன வேலை தருவீங்க? அப்படின்னு அந்த பிள்ளைக்கு டான்ஸ் மியூசிக் படிச்ச பிள்ளைகள்னா தனிப்பட்ட ரீதியில அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வீட்டுல ஒரு ஸ்கூல் அமைச்சு கொடுத்து மாணவர்கள் அங்க வந்து சேர்த்து சொல்லி அப்படி ஒரு வீட்டு அப்படி ஒரு முயற்சிக்கு எங்க அரசாங்கம் கை கொடுக்குமா?
டிஎஸ் ஆபீஸ்ல கூட அதுக்குள்ள இருக்கிறவங்க ஃபைனான்ஸ் படிச்சவங்கள என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாம் என்னத்துக்கு வந்தவொடனே மறைமுகமா கூட தாக்குறாங்க, நேரடியா கூட தாக்குறாங்க. இப்ப ஃபைனான்ஸ்ல இன்சூரன்ஸ் படிச்சாக்கள் இருக்கிறாங்க, மற்ற எல்லா விதமான இன்சூரன்ஸும், மற்றது டான்ஸ்னா டான்ஸுக்குரியாக்களுக்குன்னு சொன்னா ஒரு ஸ்கூல் தான் பொருத்தமா இருக்கு. வேற வேற வேலைகளை கொண்டு போட்டா அவங்க என்னதை தான் செய்கிறது? அங்க இருந்து ஒன்றுமே செய்யலாது. இப்ப 3000 பட்டதாரிகளோ 30,000 பட்டதாரிகளுக்கு சொல்லியிருக்காங்க வேலை கொடுக்குறோன்னு சொல்லி இந்த நியூஸ்ல கூட வந்திருக்கு. அப்ப அதை எதை நாங்க நம்புறது? தரமாட்டோம்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, ஒரு பக்கம் நியூஸ்ல வெளியில விடுறாங்க இப்படி கொடுக்க போறோம்னு சொல்லி. அப்ப நாங்க எதை நம்புறது? எங்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று தேவைன்ற பட்டத்துல இதுல வந்து நிக்கிறோம். இப்ப ஜனாதிபதி எல்லாரையும் போய் போய் சந்திக்கிறாரு, நாங்கள் பார்க்க அவங்க செல்ஃபி எல்லாம் எடுக்கிறாரு. அப்ப இதுல ஒரு எட்டி பார்த்துட்டாலும் அது பார்த்துட்டாரு சந்தோஷத்துலயாவது நாங்க போவோம், ஏதோ ஒண்ணு நடக்க போதுன்றாது. இப்ப எதுவுமே இல்லாம இருக்கு எங்களுக்கு.
நன்றி அக்காவ, கவலைப்படாங்க, எல்லாம் கிடைக்குமா தான் சொல்லுவோம் நாங்கள்.
அப்படி கூட நல்லா. வணக்கம். நான் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறேன். நாங்க பல தடவைகள் இந்த கோரிக்கைகளை நாங்க எங்களுக்கு வேலை கிடைக்கணும்ன்ற கோரிக்கைகளை முன் வச்சு பல தடவைகள் நாங்க ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில நாங்க ஆளுநருக்கு, அதாவது வடமாகாண ஆளுநருக்கு நாங்க ஒரு கடிதம் கொடுத்தனாங்க, நாங்க ஜனாதிபதியை சந்திப்பதற்காக எங்களுக்கு அனுமதி தர சொல்லி. ஆனா எங்களோட அனுமதி எங்களுக்கு தரையில. பிறகு போலீசாரால எங்களுக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. பிறகு அதன் அடிப்படையில நாங்க ஒரு லோயரை வச்சு வழக்கை நாங்கள் பேசி தீர்த்து அதை உடைத்து மறுபடியும் நாங்கள் இந்த ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு நாங்கள் அகிம்சை வழியில போராடி கொண்டிருக்கிறோம். எங்களால பல வழிகளில போராட்டம் எடுக்கப்பட்ட போதிலும் அது அனைத்துமே அகிம்சை ரீதியான போராட்டமாக காணப்பட்டது. தற்போது 3 நாட்களுக்கு முதல் நாங்கள் மரக்கன்று தானம் பண்ணி, நேற்றைய தினம் இரத்த தானத்தையும் பண்ணி, இன்றைய தினம் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம்.
ලංකලා අතරින් එහාට යන්න අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහලා ඕන තරම් වෙලා ඉන්න නෝ ප්‍රොබ්ලම්.
රෝඩ්
ඕකේ. වෙන්නේ.
என்ன செய்ய போறீங்க இப்ப?
நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக போன திங்கள்ல இருந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம் பிரசிடண்ட்டை மீட் பண்ணுறதுக்கு, அந்த டிசிசி மீட்டிங்கில் இன்வால்வ் ஆகிறதுக்கு. நாங்கள் மினிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டே நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்களா, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்பிபி ஆஃபீஸ்லேயும் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டு இருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் மட்டும் சொல்லியிருக்கு. அதை மதிச்சு நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதைய இஞ்சால பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுல இருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்றவே ஒரு பஸ்காரன் கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போ வீதி ரூல்ஸை மதிச்சு தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் ரெண்டு பேரை ஏற்றாம ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதிச்சு தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு 2 பேர் 3 பேர் போய் எங்களுடைய ப்ரொபோசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய தேவை இல்லை எங்களுக்கு. நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் 3 பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்களா. ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய 7:30 8 மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு 2 பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால், நான் அதுக்கு முன்னுக்கு எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான அவரை ரீச் பண்ணலாம் போயிட்டுது. அர்ஜுனானே எங்களால் ரீச் பண்ணலாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தா நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம். ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா? அப்ப
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் யூஸ் பண்றதுக்கு ரெடியாக இருக்கோம். ஓகே.
கண்டு போய் நான் பாருங்க உள்ளுக்குள்ள.
வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் வந்து 22,000 ரூபாய் சம்பளம். இந்த 22,000 ரூபாய் சம்பளம் 2016ஆம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு நாள் வேலைக்கு போட்டால் 710 ரூபா வெட்டுவினோம். எங்களுக்கு பெட்ரோல் காசோ அல்லது ஒன்று எதுவுமே எங்களுக்கு தாரதில்லை. தனியாக 22,000 ரூபாய் சம்பளம் தான். கடந்த கொரோனாக்குள்ளேயும் வேலை செய்த நாங்கள். காலையில் ஒரு ஆளுக்கு டெங்கு வந்தால் காலையில் இன்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அடிக்கிறது, பின்னேரம் அதுக்கு வேற ஒன்று வந்தால் அதுக்கு பக்கத்தில் வந்தால் அவுட்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வெளி இதுக்கு செய்கிறாங்க. அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். 2016ல இருந்து இன்று வரைக்கும் 22,000 ரூபாய்க்கு ஒரு தான் சம்பளத்துக்கு வேலை செய்யறாண்டா, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வேலை செய்யறாண்டா ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ராஜித சேனாரத்ன அமைச்சர், சுகாதார அமைச்சராக இருக்க தான் இந்த பெர்மனன்ட் தந்தது. ஒரு வருஷத்துல எங்களுக்கு பெர்மனன்ட் தரேன்னு சொல்லி தந்ததால நாங்கள் சரி செய்வோம் செய்வோம்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டு இருக்க நாங்கள் தருவோம் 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 சொல்லிக்கொண்டு தான் வேலை செய்தது. எல்லா அரசாங்கத்தையும் நம்பி கடைசியா இன்றைக்கு இப்படி ஒரு நிலையில நிற்கிறோம். உண்மையிலே எங்களை குடும்ப வறுமை இன்றைக்கு ஒரு பொருளாதார நிலையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் 22,000 சம்பளத்துக்கு என்ன வேலை செய்யறாங்கன்னு சொல்லி. இந்த எங்களை பொருளாதார நிலையிலேயே சரியான கஷ்டத்துல நான் இங்க இருக்கிறோம். இந்த இந்த இது இது வந்து பெர்மனன்ட் தரணும், கட்டாயமா தரணும். என்னன்னு சொன்னா கொரோனா வந்த காலத்துல எங்களுக்கு எனக்கும் கொரோனா வந்தது. அந்த கொரோனா வந்து நான் கிட்டத்தட்ட 26 நாள் வீட்டுல இருந்தேன். எங்களை அதுக்கு கூட சம்பளம் போட்டு தரையில்லை, மெடிக்கல் கொடுத்தும் சம்பளம் போட்டு தரையில்லை. தனிமைப்படுத்தி இருந்தது. அரசாங்கத்தால வழங்கப்படுற பப்ளிக்கு வழங்கப்படுற எந்த வித உதவியும் இல்லை. சமுத்தி ஜிஎஸ் ஆபீஸால கொடுக்குற இது எந்த இது உதவியும் இல்லாமல் ஏன்னு சொல்லி சொன்னா நாங்க கவர்மெண்ட், அந்த கவர்மெண்டால வழங்கப்பட்ட எங்களுக்கு ஐடென்டி இருக்குது. எங்களுக்கு இந்த டிஷர்ட் மட்டும் தெரிவினோம். 3 மாசத்துக்கு வரும், 4 மாசத்துக்கு ஒருக்கா வரும். 22,000 சம்பளத்தை தொடர்ந்து வேலை செய்யறபடியா நாங்க இங்க நம்பி வந்த எங்கட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா இருக்கிற உண்மையா நாங்க எங்கட மக்கள் சேர்ந்து எல்லாரும் தான் போட்டோம். ஆனா யார் போட்டா எவர் போட்டாருன்னு சொல்ல மாட்டோம். ஆனா போட்டு தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். ஆனா இந்த யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அவரை சந்திக்கிறதுக்கு நாங்க இந்த மகஜரை கொடுப்போம்னு சொல்லி சொல்லி சரி என்று கொடுப்போம் கொண்டு வந்தால் நேற்று பதிஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் 7:20 உள்ள போய் இப்பதான் வெளியில வந்துக்கிறேன். என்னன்னு சொன்னா எங்களை வெளியில விட்டுட்டோம், உங்களோட பேர் பதிவில இல்லையான்னு சொல்லி இப்ப நேற்று பதிஞ்சிருக்கணும். ஓ அது பதிவு இருக்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு ஜனாதிபதியை நாங்க சந்திக்க போறதுக்கு உண்மையா ஒரு பாதுகாப்பு இது தேவைதான், அதை நான் ஒத்துக்கொள்றேன். அதால இப்ப போலீஸ் இதுல வந்து சொல்லிச்சுன்னு சொன்னா 2 பேரை உள்ள வந்து சந்திக்கிறதுக்கு கடிதம் கொடுக்கறதுக்கு அலாட் பண்ணி இருக்கிறோம்னு சொல்லினோம். இதுக்கு முதல் கடந்த போன கிழமை ஆளுநராக இருக்கிற, இப்போ யாழ் மாவட்ட ஆளுநராக இருக்கிற மதிப்புக்குரிய வேதநாயகன் சார்கிட்டையும் சந்திச்சு நாங்கள். அப்போ அவர்கிட்டையும் கடிதம் கொடுக்குறோம். அவர் எங்களுக்கு ஒரு முடிவு தாரேன்னு சொல்லியிருக்கிறார். சுகாதார அமைச்சுக்கும் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம். இந்த யாழ் மாவட்டத்துக்காக எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறோம்னு சரியாக கஷ்டம் இருக்கணும் போகணும் தெரியல. தயவுசெய்து உண்மையாக இங்கே வந்த இந்த மீடியாக்காரர் எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு இது எடுக்கிறது சந்தோஷமா இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷம் மேலிடங்களுக்கு போய் எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் தரணும்ன்ற ஒரு கொள்கையில இந்த மகஜரை கொண்டு வந்த நான் என்ன சொன்ன, நாங்கள் 55 பேருக்கிட்ட இங்கே வேலை செய்கிறோம். 55 பேரை நாங்கள் கூட்டிக் கொண்டு வர இல்லை. காரணம் என்று சொல்லிச்சுன்னா எல்லாரும் வந்து ஒரு ரபிக் பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை, அப்படி ஒரு பிரச்சனை என்றபடியா ஒரு 2 பேர் மட்டும் வந்திருக்கிறோம். நான் தலைவர், இவரும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். 2 பேரும் மட்டும் வந்திருக்கிறோம். என்ன சொன்னால் ஆர்ப்பாட்டமாக நாங்கள் காட்ட இல்லை. என்ன சொன்னால் தயவு செய்து இந்த இது கொடுக்கறதுக்கு கொடுத்து எங்களுக்கு இந்த போமன் கிடைக்கும் வேண்டும் வேண்டி நன்றி சொல்றேன். நன்றி.
நாங்கள் பல்கலைக்கழகத்தில் 5 வருடமாக படித்து நாங்கள் வெளியேறி எங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவும் எங்களுக்கான ஒரு அரசு அங்கீகாரத்தையும் நாங்க கேட்டுக்கொண்டு அஹிம்சை வழியில இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். நன்றி.
மற்றது உங்களோட போராட்டக்காரர் சார்பாக வந்து ரெண்டு பேரை வந்து ஜனாதிபதி செக்யூரிட்டி தான் சந்திக்க கூட்டின்னு போவீங்க, அல்லது இப்போ செக்யூரிட்டிகிட்ட கதைக்கிறது நல்லமா அல்லது வந்து ஜனாதிபதியோட கதைக்கிறது நல்லமா நினைக்கிறீங்களா?
பொதுவா ஜனாதிபதியோட கதைக்கிறதா நல்ல. ஏன்னா செக்ரட்டரியில கதை கேட்க அது நேரடியா ஜனாதிபதிக்கு அந்த தகவல் செல்லுமா என்பது ஒரு ஐமிச்சமான ஒன்றுதான் எங்களுக்கு. அதால நாங்க நேரடியாக வந்து எங்களை ஜனாதிபதி சந்திக்காவிடிலும் ஒரு நேரம் ஒதுக்கி எங்கள் நிலைமையை இதை பார்த்துட்டு போனாலே எங்களுக்கு காணும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
உங்கள் சார்ந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்றைய டிசிசி மீட்டிங்ல சார்ந்து கதைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கதைப்பதாக வாக்குகள் அளித்திருக்கிறார்கள். ஆனால் அது எந்த விதம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. கதைத்தால் எங்களுக்குரிய நல்ல ஒரு கோரிக்கையின் உச்சகட்டம் தெரியும் என்று நினைக்கிறோம்.
மற்றது என்னன்னு சொன்னா, இப்போ வடமாகாணத்துல வந்து வேலையில்லா பட்டதாரிகள் வந்து கணக்கு பேர் இருக்கணும் தானே. இப்போ உங்களோட போராட்டம் வந்து யாழ்ப்பாணத்துல நாங்கள் ஊடகம் சோசியல் மீடியாக்கள்னு சொல்லி இதுல பார்க்க வந்து குறிப்பிட்ட அளவு பேர் தான் இந்த போராட்டத்துல வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன?
காரணம் சொல்ல போனா எல்லாட்ட காரணமும் தெளிவாக சரியாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னா திருமணத்தை பெண்களை பொறுத்தவரையில திருமணத்தை சாட்டி வேலையை சாட்டி திருமணத்தை பிற்போட்டாக்களும் இருக்கிறாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட வயதெல்லையை அடைந்தது பிறகு திருமணத்தை கூட தள்ளி போடலாம். அப்ப குழந்தை இருக்கிறார்கள் டக்குன்னு விட்டுட்டு வரையலாம். தூரத்திடத்துல இருக்கிறார்கள் 5 மாவட்டத்திலையும் பக்கத்து பக்கத்துல இருக்கிறார்கள் வருவாங்க. தூரத்துல இருக்கிற நான் எல்லாம் மன்னார்ல இருந்து தான் வந்திருக்கிறேன். அப்ப ஒரே வாரத்துக்கும் எங்கள்கிட்ட வேலை இல்லைன்றதால எங்களுக்கு போக்குவரத்து கூட ஒரு பெரிய பிரச்சனை. எங்களுக்கு நாங்க வந்து போறதுக்குரிய போக்குவரத்து கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. அப்ப அது ஒரு காரணமா இருக்குமான்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கும் இந்த வேலை இல்லாததான் ஒரு காரணம்னு நாங்க சொல்லுவோம்.
இப்போ இந்த இது போராட்டம் வந்து வெற்றிகரமா அன்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? அப்படித்தானே?
எதிர்பார்த்த அடிப்படையில் தான் நாங்க இதுல கூடியிருக்கிறோம்.
அப்படி ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அந்த தீர்வு கிடைக்காத பட்சத்துல நீங்க அடுத்து மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க?
எங்களுக்கு ஒன்று கிடைக்கணும். அஹிம்சை வழியில அடுத்த போராட்டங்களை நாங்க முன்னெடுக்கிறோம். எங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் தொடர் போராட்டம், அடுத்தது உண்ணாவிரத போராட்டமும் நாங்க முன்னெடுக்கிற.